Hi everyone, welcome to my channel. உங்கள் பெரிய இதயத்தில் சின்னதாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். விதிக்கு வழுக்கி விழுந்த என் வார்த்தைகள். தலைப்பு வித்தியாசமானது, இது உங்களுக்கானது. ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நான் பேச வேண்டும் என்று நினைத்த போதெல்லாம் பேசாமல் மௌனமாகவே இருந்திருப்போம். அந்த மௌனமே பிற்காலத்தில் நமக்கு பெரிய பாதிப்பையும் கொடுத்திருக்கும். அப்படிப்பட்ட நெஞ்சத்துக்கு, புண்ணான நெஞ்சத்திற்கு இது மருந்தாக அமையும். பிறந்தேனே ஆராய்த காலம் வந்ததென போல், மழையில் விழுந்த இலை போல் இந்த மண்ணில் கலக்கத்தான் வந்தேனே. பேசத் தெரியாத நாட்களில் என் கண்களில் கண்ட உணர்ச்சியை மட்டும் வார்த்தைகளாக வெறும் மௌனத்தினால் சொன்னேன். அந்த வார்த்தைகள் யாருக்கும் புரியவில்லை. அந்த காலமும் என் வார்த்தைகளை வழுக்க வைத்தது. நான் இந்த பூமியில் பிறந்த உடனே என் தாய் தன் மார்போடு அணைத்து கொண்டு பாலூட்டினாள். அப்போது அவள் முகம் ஏக்கம் கொண்டது, என்னை அம்மா என்று கூப்பிடு என்று. ஆனால் அம்மா என்று கூப்பிட வேண்டும் தான் என் உதடும் துடித்தது. ஆனால் என் மௌனமே அதற்கு தடையாக போனது. அந்த மௌனமே அவள் முகத்தை வாட்டியது. வளர்ந்த பிள்ளை காலத்தில் நான் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என் தந்தையின் முன் சுமையாக போய் நின்றது. சுமையாய் வந்த வார்த்தைகள் எல்லாம் என் தந்தையின் வார்த்தைகளை உறைய செய்தது. அந்த மௌனமே என் உள்ளத்தையும் உடைய செய்தது. தந்தையிடம் சொல்ல நினைத்தேன், நீதான் எந்தன் ஹீரோ என்று. ஆனால் சொல்ல நினைத்த மனமோ மௌனமாக நின்றது. சொல்ல நினைக்கும் முன்பு நம்மை விட்டு அந்த உறவு பிரிந்து சென்றது. அந்த மௌனம் இன்று வரை உடைத்து கொண்டிருக்கிறது என் இதயத்தை. அங்கிருந்துதான் என் முதல் வார்த்தை விழுந்தது, வழுக்கி விழுந்தது. அது ஏன்? வாழ்க்கையை பள்ளியிலே படித்தேன். ஆனால் பள்ளியோ எனக்கு வாழ்க்கையை கற்றுத்தரவில்லை. வெளியில் வந்து எனக்கு வாழ்க்கை ஒரு பள்ளிக்கூடமாக மாறியது. அந்த பள்ளிக்கூடம் கற்றுத்தந்தது எல்லாம் மௌனமாக கடந்து செல் என்றது. அன்று தான் உணர்ந்தேன். மௌனமாக இருக்க முடிவும் எடுத்தேன். அந்த முடிவுதான் தவறாக போனது. முடிவினிலே என் வார்த்தைகளும் வழுக்கி போனது. என் கனவுகளோடு ஒரு படி மேலே ஏறினேன். ஆனால் அந்த படியிலும் ஒரு சிறு வழுக்கு. வழுக்கி விழுந்து என் வாழ்க்கையை யாரும் கவனிக்கவில்லை. அதில்தான் என் வார்த்தைகளும் நசுங்கி போனன. மனதோடு இதழோடும் ஒரு சிரிப்பும் வந்தது. உள்ளத்தில் ஒரு காதலும் வந்தது. என் காதலை சொல்லத்தான் தயங்கினேன். ஒரு நாள் என் தோழியும் என்னிடம் கேட்டாள், நீ என்னை விரும்புகிறாயா என்று. ஆம் என்று சொல்ல மனமில்லை, மௌனமாக இருந்தேன். அந்த மௌனத்தின் முடிவு அவளின் திருமணமாக இருந்தது, வேறு ஒருத்தருடன்.
அவளோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் காற்றில் கரைந்து போனன. அவளும் என்னை விட்டு பிரிந்தாள். என் வார்த்தைகளைப் போல அவளும் கடந்து சென்றாள். என் மௌனம் மட்டுமே என்னிடம் தங்கிய. தொழிலிலும் சோதனையிலும் நான் சமாளித்து விடுவேன் என்று நான் சொன்னேன். ஆனால் நான் சொன்ன வார்த்தை யாருக்கும் கேட்கலை, யாரும் கேட்கவும் இல்லை. மனைவியிடம் சொல்ல துடிக்கும் உதடுகள், நீ என் சரிபாதி என்று. ஆனால் ஆண் என்ற கௌரவம் மௌனமாக நின்றது. அதற்கு பதிலடி நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நம் மௌனத்திற்கு கிடைத்த பதிலடியாக இருக்கும். அதையும் தாங்கிக் கொண்டு ஒவ்வொரு நாள் இரவும் உள்ளம் குத்திக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் தான் என் செல்வங்கள் என்று சொல்ல துடிக்கும் பிள்ளைகள் முன் வார்த்தைகள். ஆனால் எங்கு அப்பா செல்லம் கொடுத்து விட்டாரோ என்று எண்ணம் தோன்றிவிடுமே என்பதற்காக மௌனம் சாதித்தோம். இன்று நான் வில்லனாக நிற்கிறேன் என் பிள்ளைகளின் முன். ஆயிரம் கஷ்டங்களோடு மௌனமாக கடந்து சென்ற பாதையில் ஒரு கல் என்னிடம் பேசியது, ஏன் நீ பேசவில்லை என்று. அப்போதுதான் எனக்கு புரிஞ்சது விதிக்கு வழுக்கி விழுந்த என் வார்த்தைகள் என்ற வார்த்தைக்கான அர்த்தம். மீறிய கனவுகள், கிழிந்த புத்தகங்கள், வெடித்த மெழுகுவர்த்திகள், இவைகள் எல்லாம் என் வார்த்தைகளின் கல்லறைகள். சில நிமிஷம் அமைதிக்கு பின்பு வெடித்த கண்ணீரும் புரியாமலே சொல்வதாயிற்று, நீங்கள் ஏன் என்னை விட்டு சென்றீர்கள் என்று. ஆனால் அதை கேட்கக்கூட மௌனம்தான் அதற்கு கேள்வியாக நின்றது. எனது சிறிய சிறிய தயக்கங்களிலும் பெரிய மௌனத்திலும் என் வாழ்க்கை திசை மாறி போனது. திசை தெரியாமலும் போனது. எங்கே அந்த திசை என்று தேடி பார்த்த காலம் என் வார்த்தைகள் மௌனமாக நின்றது. ஒருவேளை அன்று நான் பேசியிருந்தால் என் வாழ்க்கை வேறு திசையாக இருந்திருக்கும். தயக்கம் இருக்கலாம், மௌனம் இருக்கலாம், எங்கு இருக்கணுமோ அங்கு இருக்கலாம். தேவைப்பட்ட இடத்தில் பேசிதான் ஆக வேண்டும். மௌனம் சாதித்து விடாதே நண்பா. இப்போது ஒரு பழைய கண்ணாடிக்குள் மாட்டிக்கொண்டேன். என் பழைய வார்த்தைகளும் கண்ணாடிக்குள் இருந்து எதிரொலியாக நிற்கிறது. விதிக்கு வழுக்கி விழுந்த என் வார்த்தைகள் என்னை உயிரோடு புதைக்கின்றன. கால கட்டாயத்தில், கால சூழ்நிலையில் ஏதோ ஒரு இடத்தில் நான் மௌனமாக இருந்து விட்டேன். மௌனம் என்னை குத்தி கிழிக்கிறது. நண்பனே, தோழியே, மறந்து விடாதே. வார்த்தைகளால் வாழ்ந்தவனும் உண்டான், வீழ்ந்தவனும் உண்டான். உன் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை அடையாளப்படுத்தும். உன் ஒவ்வொரு சொற்களும் நீ யார் என்று மற்றவர்களுக்கு அடையாளமாய் நிற்கும். வார்த்தைகள் மிக முக்கியம். பேச வேண்டிய இடத்தில் பேசிவிடுங்கள். மௌனமாய் இருந்த இடத்தில் மௌனத்தை சாதித்து விடுங்கள்.
இப்படி சிறிய சிறிய வார்த்தைகளும் முள்காயங்கள் போல் ஒவ்வொரு இரவும் குத்தி கொண்டே இருக்கிறது. என் மௌனங்கள் எல்லாம் கண்ணாடி துகள்களாய் ஒவ்வொரு நொடியும் ஒடிந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒடிவது கண்ணாடி மட்டுமல்ல, என் உள்ளமும் கூட. இப்போது நான் எழுதி விடுகிறேன் புதிய வார்த்தைகளில், புதிய வரிகளில் பழைய வலிகளை. இது என் ஒவ்வொரு சுவாசத்திலும் விழுந்த வார்த்தைகளின் வீரவசனம். இதுவே விதிக்கு வழுக்கி விழுந்த என் வார்த்தைகள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி நீங்களும் ஏதோ ஒரு இடத்துல மௌனமாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை உடைச்சி எறிஞ்சிட்டு பேச ஆரம்பிங்க. இந்த கவிதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. நானும் உங்களோட கருத்தை என்னன்னு படித்து தெரிஞ்சுக்கிறேன்.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.